Welcome to Jafa Creations. இன்றைக்கி கருவாட்டு தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு 2 பீஸ் கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ண கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடு கொஞ்சம் பொன்னிறமாக மாறினதும் 4 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் 1/4 டம்ளர் தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டான கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு.